கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேற்று தினத்தில் வந்து எந்த மிருகங்கள் புசிக்கலாம், எதெல்லாம் புசிக்கக்கூடாது, எந்த பறவைகள் புசிக்கலாம், எந்த பறவைகள் புசிக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்த்து நம்ம நேற்று தினத்தில் நம்ம பார்த்தோம். அது ஒரு பிரமாணம். இந்த தினத்தில் நம்ம பார்க்கிறது லேவியராகமம் 12வது அதிகாரம். இது வந்து ஆண் பிள்ளை பெண் பிள்ளை பெற்றதற்கான ஒரு பிரமாணம். இந்த பிரமாணம் என்ன அப்படின்னா, இப்போ கர்த்தர் மோசேக்கு சொன்னது என்னென்னா, ஒரு பெண் வந்து ஒரு ஸ்திரீ வந்து கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளை பெற்றான்னு வச்சுக்கிட்டோம். ஆண் பிள்ளை பெற்றால் அவள் வந்து என்ன செய்யணும், 7 நாள் என்ன செய்யணும், தீட்டாக இருப்பாளாம். 7 நாளைக்கு பிறகு 8ஆம் நாள் வந்து என்ன செய்யணும், அந்த குழந்தை என்ன செய்யணும், விருத்த சேதனம் பண்ணணும். நுனித்துளி மாம்சம் விருத்த சேதனம் பண்ணணும். அது வந்து முன்னால் பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்துச்சு. இப்பொழுது வந்து அந்த சுத்திகரிப்பு நமக்கு இல்லை. அடுத்தபடியாக அவள் வந்து என்ன செய்யணும், 33 நாள் என்ன செய்யணும்னா தீட்டாக இருக்கிறா. 30 நாள் சுத்திகரிப்பு நிலையில் இருக்கணும். இந்த நாட்கள் அவ பரிசுத்தமான எந்த வஸ்துவும் என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளும் அவ என்ன செய்யக்கூடாது, பிரவேசிக்கக்கூடாது. அப்போ 7 நாள் தீட்டு, அடுத்தல இது ஒரு 33 நாள், இது மொத்தம் 33 7 என்னது 7 40 நாள் என்ன செய்யணும், ஒரு ஆண் பிள்ளை பெற்றால் என்ன செய்யுது, ஆலயத்துக்குள்ளே என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஆலயத்தில் உள்ள பொருட்களை என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. பெண் பிள்ளை பெற்றான்னு வச்சுக்கிட்டோம். பெண் பிள்ளை பெற்றால் 2 வாரம் என்ன செய்யணும், அவள் தீட்டாக இருப்பாள். அதுக்கப்புறம் அவள் என்ன செய்வோம், அந்த 66 நாள் என்ன செய்யணும், அவளை சுத்திகரிப்பு நீங்கிறதுக்கு உதர சுத்திகரிப்பு நீங்கிற நிலையில் என்ன செய்யணுமா, இருக்கணுமா. அதுக்கப்புறம் தான் அவள் என்ன செய்யணும், அந்த 66 நாளைக்கு அப்புறம் தான் என்ன செய்யணும், ஆலயத்துக்கு என்ன செய்யணும், போகணும். அப்போ 66 2 வாரங்கள் வச்சு 7 7 14 66, அப்போ 70 80 நாள் ஆச்சு. 80 நாள் என்ன செய்யக்கூடாது, பெண் பிள்ளை பெற்ற ஸ்திரீ வந்து ஆலயத்துக்கு போகக்கூடாது. இது வந்து பழைய ஏற்பாட்டு காலம். ஆனால் இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம், 16 நாளே என்ன செய்யலாம், இப்போ சர்ச்சுக்கெல்லாம் நம்ம போயிடலாம். ஆனால் முன்னால் வந்து கர்த்தர் வந்து சொன்னது அவ்வளோ நாட்கள் வச்சுருந்தார். இது வந்து அடுத்தால வந்து அந்த சுத்திகரிப்பு நீங்கின உடனே ஆலயத்துக்கு என்ன செய்யக்கூடாது, சும்மா போகக்கூடாது. ஒன்று என்ன செய்யணும், ஒரு வயதான ஆட்டுக்குட்டி என்ன செய்யணும், அவ ஆட்டுக்கடாவை என்ன செய்யணும், அவ கொண்டு போகணும். கொண்டு போய் அங்கே போய் என்ன செய்யணும்னா கர்த்தருக்கு சர்வாங்க தகன பலி என்ன செய்யணும், செலுத்தணும். இல்லை ஆட்டுக்குட்டி கொண்டு போக மனசில் அப்படின்னு ஆட்டுக்குட்டியை இல்லைன்னா ஒரு புறா கஞ்சி, அதாவது காட்டு புறா எதையாவது என்ன செய்யணும், கொண்டு போய் பாவ நிவாரண பலியாக என்ன செய்யணும், ஆசாரிப்பு கூடாரத்தில் ஆசாரியன்ட்ட கொடுக்கணும். அவன் அதனால் என்ன செய்வான், அதை அவளுக்கு என்ன செய்வான், சுத்திகரிப்பு நீங்கிறதுக்காக கர்த்தருக்கு என்ன செய்வான், பலி செலுத்துவான். அப்புறம் அவளுக்கு என்ன செய்றா, அது நிமித்தம் தீட்டு நீங்கி இப்போ என்ன செய்வா, சுத்தமாக இருக்கிறான்னு சொல்லி அர்த்தம். இது வந்து ஆண் பிள்ளை பெண் பிள்ளை பெற்றதுக்கான பிரமாணம். ஆனால் வந்து ஆட்டுக்குட்டியை அவளுக்கு கொண்டு வரதுக்கு அவளுக்கு திராணி இல்லை, சக்தி இல்லை அப்படின்னா ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக 2 காட்டு புறா கொண்டு வரணும். இல்லைன்னா 2 புறா குஞ்சியை கொண்டு வரணும். ஒன்று சர்வாங்க தகன பலியாக செலுத்தணும், இன்னொரு பாவ நிவாரண பலியாக என்ன செய்யணும், செலுத்தணும்.
இப்படி செலுத்த கடவுள்னு சொல்லி கர்த்தர் மோசேட்ட சொல்கிறார். அடுத்தபடியாக பின்னும் கர்த்தர் மோசேயை ஆரோனை நோக்கி சொல்கிறார். ரெண்டு பேரும் நோக்கி என்ன சொல்கிறாரு? ஒரு மனிதனுக்கு இது வந்து குஷ்டரோகம். 12வது அதிகாரம் குழந்தை பெற்றது. 13வது அதிகாரம் வந்து ஃபுல்லாகவே குஷ்டரோகம். ஒரு மனுஷனுக்கு குஷ்டரோகம் எப்படி வரும், அது எப்படி கண்டுபிடிக்கணும், அது யாரால் சுத்திகரிக்கப்படணும் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம 13வது அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். இப்போ கர்த்தர் மோசேயும் ஆரோனை நோக்கி சொல்கிறாரு, ஒரு மனுஷனுடைய சரீரத்தின் மேல் குஷ்டரோகம் இருக்குன்னு வச்சுக்கோ. குஷ்டரோகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம அநேகர் குஷ்டரோகம்னா என்ன எப்படி இருக்குன்னு தெரியாதுன்னு நினைப்போம். அது வந்து எப்படி இருக்குன்னா, சரீரத்தில் ஒரு தடிப்பாக இருக்குமா. தடிப்புன்னா அந்த இடத்துல என்னது கொஞ்சம் வீக்கம், மற்ற இடத்தெல்லாம் இதாக இருக்கும், அந்த இடத்துல மட்டும் என்னது கொஞ்சம் தடிப்பாக கல் மாதிரி என்ன வீங்கியிருக்கும். அடுத்தபடியாக அதில் வந்து ஒரு அசரு, அசருனா வெள்ளை கலரில் என்ன செய்யுது ஏதாவது படர்ந்து வச்சுக்கோங்களேன், பார்க்கறதுக்கு வெள்ளை கலராக தெரியும். அப்படி படர்ந்துருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அப்போது என்ன சொன்னால் வந்து ஆசாரியநாயகர் ஆரோனிடத்துல அவங்க அல்லது ஆசாரியன்ட்ட குமாரனிடத்துல என்ன செய்யணும், கொண்டு வரணும். சரீரம் வந்து தடிப்பாக இருக்குது, ரெண்டாவது வந்து அதுலேருந்து என்னது அசரு இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், காண்பிக்க கொண்டு வரணும். அப்போ ஆசாரியன் என்ன செய்யணும், அந்த சரீரத்தில் இருக்கிற ரோகத்தை என்ன செய்யணும், பார்க்கணும். அந்த ரோகம் வந்து எப்படின்னா, ரோகம் இருக்கிற இடத்துல அந்த தடிப்பாக இருந்துச்சுல்ல, அந்த இடத்துல மயிறு வெளுத்து போய் இருக்குது, மயிர் வந்து வெளுத்து இருக்குது, இந்த கருப்பாக இருக்க முடி வந்து வெள்ளையாக இருக்குது, அதான் வெளுத்து இருக்குது. அடுத்தது அந்த ரோகம் உள்ள இடம், அந்த தடிப்பாக இருக்குல்ல அந்த இடத்துல மற்ற சரீரத்தை பார்க்கலாம், அந்த இடம் என்னச்சுன்னா ரொம்ப குளிந்து போயிருக்குன்னா குழி விழுந்து போயிருக்குன்னு வச்சுக்கிட்டோம், குளிந்து போயிருக்குது. அப்போ அதை பார்த்த பின்பு அவன் தீட்டுள்ளவன், இவன் குஷ்டரோகி அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், ஆசாரியன் அவனை தீர்த்தலாம். இது ஆசாரியன் தான் குஷ்டரோகமா குஷ்டரோகம் இல்லையான்னு கண்டுபிடிக்க தெரியும், மற்றவங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியாது. அதனால் ஆசாரியன்ட்டு தான் என்ன செய்யணும், குஷ்டரோகம் இருந்தால் வரணும். அப்புறம் வந்து அவன் சரீரத்தின் மேலே, அந்த குஷ்டரோகியினுடைய சரீரத்தின் மேலே வெள்ளை வந்து படர்ந்துருக்குன்னு வச்சுக்கிட்டோம். ஆனால் அவனுடைய மற்ற தோலை பார்க்கலாம் அந்த இடத்துல பள்ளமாக இல்லை. ஏன்னா பள்ளமாக இருக்கணும், அதெல்லாம் தடிப்பாக இருக்கணும், மயிர் வெளுத்திருக்கணும், அப்போ தான் குஷ்டரோகம். ஆனால் இது வந்து அந்த இடத்துல என்ன செய்யுது, சரீரத்தில் வெள்ளை படர்ந்துருந்தாலும் அவன் மற்ற தோலை பார்க்கலாம் அது என்ன செய்யுது, பள்ளமாக இல்லாமல் இருந்துச்சு, மயிறு வெளுக்கலை அப்படின்னா அவன் என்ன சொன்னால் 7 நாள் என்ன சொன்னால் அடைச்சி வைக்கணும். 7 நாள் அடைச்சி வச்சு 7 நாளாக தனிமையாக வைக்கணும், அடைச்சி தனிமையாக வைக்கணும். அந்த 7ஆம் நாளில் வந்து ஆசாரியன் என்ன செய்யணும், அவனை பார்க்கணும். பார்க்கும்போது அவன் தோல் வந்து என்ன செய்யல, அதிகமாக அது என்ன செய்யலை, படரலை, வந்து நம்ம பார்த்த மாதிரி தான் இருக்குது, இப்போ படரலை அப்படின்னா அப்போ இது வந்து பார்வைக்கு இது என்ன செய்யுது, அந்த ரோகம் நின்றுருக்கு அப்படின்னா ஆசாரியன் என்ன செய்யணும்னா ரெண்டாம் தரம் என்ன செய்யணும், 7 நாள் அடைச்சி வைக்கணும். முதல் நாள் 7 நாள் அடைச்சி வச்சுருக்கான், ஒன்றுமே அறிகுறி இல்லை, இருந்த மாதிரியே இருக்குது அப்படின்னா திரும்பவும் 7 நாள் என்ன செய்யணும், அடைச்சி வைக்கணும். அப்போ 7 நாள் கழித்து திரும்ப பார்க்கும்போது அந்த தோலில் வந்து என்ன செய்யுது, தோலின் ரோகம் வந்து அதிகப்படாதபடிக்கு சுருங்கி இருக்குன்னு வச்சுக்கிட்டோம். சுருங்கி இருந்தால் அவன் வந்து என்ன செய்யுது, சுத்தம் இல்லை, ஏன்னா தோல் சுருங்கிட்டு இருப்போம். அப்போது அது அவனுக்கு என்ன செய்யுது, சரீரத்தில் வியாதி இல்லை அப்படின்னு சொல்லி சுத்தமாக இருக்கிறான்னு சொல்லி அவனுக்கு தீர்த்துருவான். இது வந்து அசரு தான், மற்றபடி இது குஷ்டரோகம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆசாரியன் நினச்சிருவாங்க, தீர்ப்பு கொடுத்துருவாப்புல. அதுக்கப்புறம் அந்த ஆசாரியன் நினச்சிருவான்னா தன்னுடைய வஸ்திரத்தை நினச்சிருவான், துவைத்து குளித்துட்டு நினச்சிருவான், சுத்தமாக இருக்கிறான். இதே இது இப்போ வந்து பார்த்து அவன் சுத்தமாக இருக்கிறான்னு சொல்லி விட்டாச்சு. அதுக்கப்புறமும் அவன் நினச்சிறான் மேலே ஏதாவது வந்துருச்சுன்னு வச்சுக்கிடுவோம். வந்துருச்சுன்னா திரும்ப என்ன அதிகமாக அந்த அசர் வந்து படர்ந்துருக்கு அப்படின்னா திரும்ப என்ன செய்யணும், ஆசாரிட்ட காண்பிக்க வரணும். அப்போ அசரு தோலில் படர்ந்துருக்குன்னு சொல்லி ஆசாரி என்ன செய்யணும், அவன் தீட்டுள்ளவன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும். அப்போ இது குஷ்டரோகம் பார்க்கணும். 2 நாள் 2 வாரம் பார்க்கும்போது படரலை, தெரியல. ஆனால் இப்போ வந்து இது வந்துச்சு, அப்போ இது குஷ்டரோகம் தான் அப்படின்னு சொல்லி நினச்சது தீர்த்திடணும். ஆனால் அந்த மனுஷனுக்கு இருந்தால் அவன் என்ன செய்யணும், ஆசார இடத்துல தான் கொண்டு வந்துடுறோம், மற்ற மனுஷங்கிட்ட யாரும் நினச்சக்கூடாது, போகக்கூடாது, அவங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியாது. ஆனால் அந்த ஆசாரி அவனை பார்த்து தோலில் நினச்சது வெள்ளையான தடிப்பு இருக்குது, அது மயிறு நினச்சது வெண்மையாக மாற பண்ணிற்று, கருப்பு மயிறு வெள்ளையாக மாறிற்று, ஆனால் தடிப்பு வீங்கி இருக்குது, அந்த தடிப்புள்ள இடத்துல ஒரு ரண மாம்சம் இருக்குது. ரண மாம்சம்னா புண்ணு சீல் வச்சுட்டுன்னு வச்சுக்கிறோம், வீங்கியிருக்கும். அதில் என்ன செய்யுது, வீங்கி போய் அந்த இடத்துல சலம் வச்சுட்டு வச்சுக்கிட்டோம், அதான் ரண மாம்சம். அப்படி உண்டாயிட்டு கண்டா அவன் என்ன செய்யணும், தன் சரீரத்துள்ள இது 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 நாள்பட்ட குஷ்டம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும் வச்சுக்கிட்டீங்கன்னா, நாள்பட்ட குஷ்டம் தான் நீர் வடியும், சலம் வைக்கும், மற்றபடி வைக்காது. அதனால என்ன செய்யணும், இது நாள்பட்ட குஷ்டம் அப்படின்னு சொல்லி அவன் இது தீட்டுள்ளவன் சொல்லி என்ன செய்ய குஷ்டரோகி தான் அப்படின்னு சொல்லி நியாயம் தீர்த்துருவான். ஆனால் ஆசாரியர் பார்க்குற இடத்துலலாம் தோல்லேருந்து என்ன செய்யுது குஷ்டம் தோன்றி அந்த ரோகம் முழுவதும் என்னது தலை தொடங்கி அவன் கால் மட்டும் என்ன செய்யுது, அவன் தேகமெல்லாம் குஷ்டரோகம் இருந்துச்சு அப்படின்னா அவன் என்னதுன்னா ஆசிரியரை பார்த்து அவன் சரீரம் முழுவதும் மூடி இருக்கிறதுனால அவன் சுத்தம் உள்ளவன் சொல்லி என்ன செய்வானா தீர்ப்பானான். ஏன்னா அது உடம்பெல்லாம் என்ன செய்யுது வெண்மையாக போனப்படினால அவன் என்ன செய்தான் அவன் சுத்தம் உள்ளவன் அப்படின்னு சொல்லி நேர்ந்திருப்பானான். அதுக்கு பிறகு ரணமாம்சம் வந்து அவனில் காணப்பட்டிருந்தா இப்போ வந்து புண்ணு இல்லை, புண்ணு இல்லாதபடிக்கு உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வெள்ளையாக படர்ந்துருந்துச்சு அப்படின்னா அது குஷ்டரோகம் தான். ஆனால் வந்து என்ன செய்யணும், அவன் தீட்டு நூலெல்லாம் சுத்தம் உள்ளவங்கிறான். ஏன்னா உச்சந்தலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிறதுனால அவன் சுத்தம் உள்ளவனா. ஆனால் அதுக்கு விட அதில் ரத்தம் சீல் வடிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவன் என்ன செய்யறான், அவன் தீட்டு உள்ளவன். புண்ணு இல்லைன்னா தீட்டு உள்ளவன் அல்ல, புண்ணு இருந்தால் தீட்டு உள்ளவன் சொல்லி சொல்கிறாப்புல. ஆனால் ரண மாம்சத்தை ஆசாரியன் கண்டுட்டான்னா திட்டுன்னு சொல்லி என்ன செய்யணும், அவன் என்ன செய்யணும், ஒதுக்கி குஷ்டரோகம்னு சொல்லி ஒதுக்கி வச்சிடணும். ஆனால் ரணமாம்சம் மாறி வெண்மையானால் அவன் என்ன செய்யணும், ஆசாரியன். இப்போ ரணமாம்சம் வந்து இந்த புண்ணு என்ன செய்யுது ஆறிற்று ஆறிற்று, ஆனால் அது அது வெண்மையாயிட்டுன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ என்ன செய்யணும், ஆசாரியன்ட்டு வரணும். ஆசாரியன் அவனை பார்த்து என்ன செய்யணும், அந்த ரோகம் உள்ள இடத்துல என்ன செய்யுது வெண்மையாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டா ஆசாரியர் அவனை என்ன செய்யுது சுத்தம் உள்ளவன் சொல்லி தீர்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து புண்ணு ஆறிற்று, அந்த அந்த ரணம் வந்து சரியாகி இப்போ இந்த வெண்மையாக மாறிடுச்சு. அதனால் அவன் சுத்தமுள்ளவன் சொல்லி தீர்க்கணுமா. அடுத்தல சரீரத்தின் மேலே ஏதாவது புண்ணு உண்டாயிட்டுன்னு வச்சுக்கிட்டோம். அந்த புண்ணு வந்து புண்ணு ஆறி போச்சு. ஆறுன இடத்துல வந்து ஒரு வெள்ளை தடிப்பு அல்லது சிவப்பு கலந்த ஒரு வெள்ளைப்படுறது ஏதாவது உண்டாயிருக்குன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அதை என்ன செய்யணும்னா ஆசாரிட்டு காமிக்கணும், புண்ணு சுகமாயிற்று, ஆனால் இப்போ இதில் வந்து என்ன செய்யுது, வெள்ளை தடிப்பாக இருக்குது, இல்லை சிவப்பு கலந்த ஒரு வெள்ளைப்படர் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், ஆசாரிட்ட காண்பிக்கணும். காண்பிக்கும் போது ஆசாரியரை பார்த்து என்ன செய்யணும், அவன் மற்ற தோலை பார்க்கலாம் குளிர்ந்திருக்கு, மற்ற தோலை பார்க்கலாம் அந்த இடத்துல என்ன செய்யுது, குழி விழுந்து போயிருக்கு, அதன் மயிர் என்ன செய்யுது, வெள்ளையாகவும் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டா ஆசாரியன் அவர் என்ன செய்யணும், அவன் தீட்டுள்ளவன் சொல்லி தீர்க்கணுமா. ஏன்னா அது வந்து புண்ணில் எழும்புனா குஷ்டம், புண்ணில் வந்த குஷ்டம். அது வந்து குஷ்டரோகத்தில் நிறைய குஷ்டம் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு குஷ்டமாக பார்த்துட்டு வரோம். இது வந்து அரிக்கிற குஷ்டம், தோல் குஷ்டம் பார்த்தோம், அரிக்கிற குஷ்டங்கள் பார்த்தோம். இப்போ வந்து புண்ணால் கொண்ட குஷ்டத்தை பார்த்தோம். அடுத்தபடியாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வெள்ளை படர் வந்து ஒருவனுடைய சரீரத்திலிருந்து சரீரத்தின் மேலே நெருப்பு பட்டு வந்திருக்குன்னு வச்சுக்கிடும். நெருப்பு முதலாவது என்னது, புண்ணுனால் வந்ததை நம்ம பார்த்தோம். புண்ணாரி அந்த இடத்துல எப்படி இருந்துச்சுன்னா அது குஷ்டம்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து வேக்காடு, வேக்காடுனா வந்துன்னா தீப்பட்ட புண்ணு நினச்சதா வேக்காடு வந்து போய் வேக்காட்டுனால என்ன செய்யுது, ஹீட்டு தாங்காதபடிக்கு சரீரத்தில் என்ன செய்யுது, நெருப்பு பட்டுச்சு. நெருப்பு பட்டதுனால அது வந்து போய் என்ன செய்யுது இருக்குது. இப்போ அந்த வேக்காடு ஆறி போன இடத்துல சிவப்பான படரு அல்லது வெண்மையான படரு உண்டாகுதுன்னு வச்சுக்கிடும். அப்போ ஆசாரியன் அதை என்ன செய்யணுமோ அதை பார்க்கணுமா. அந்த படரில் என்ன செய்யணும், மயிர் வெண்மையாக மாறி இருக்குன்னு வச்சுக்கிடும். அதை விட மற்ற தோலை பார்க்கலும் பள்ளமாக இருந்தால் அது வந்து என்ன செய்யுது, வேக்காட்டினா எலும்பு குஷ்டம். ஏன்னா படர் வெண்மையாக மாறி இருக்கு, குழி விழுந்திருக்கு. ஒன்று வெண்மையாக மாறணும், குழி விழுந்திருக்கணும். இப்படின்னா குஷ்டரோகம்னு சொல்லி தீக்கணும்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதன்படி அதில் வெள்ளை மயிறு உண்டாகி தோலை பறக்கலாம் பள்ளமாக இருந்துச்சுன்னா அது வேக்காட்டினா எலும்புனா குஷ்டமாக. ஆகையால் ஆசாரியன் அவளை என்ன செய்யணும், தீட்டிலவன்னு சொல்லி என்ன செய்யணுமா, தீர்க்கணுமா. அது குஷ்டரோகம் தானே. அடுத்தெல்லாம் ஆசாரியன் அதை பார்க்கிற போது படரில் என்ன செய்யுது, வெள்ளை மயிறு வந்து இல்லை அப்படின்னு சொல்லி கண்டிருக்கான். ஆனால் அது மற்ற தோலை பார்க்கலாம் குளிந்திராதபடிக்கு சுருங்கி இருக்குன்னு வச்சுக்கிடும். அப்படியே கண்டான்னா அவனை என்ன செய்யணும், 7 நாள் என்ன செய்யணும், அடைத்து வைக்கணும். 7ஆம் நாளில் அவனை பார்க்கும்போது அந்த தோல் என்ன செய்யுது, அதிகமாக படர்ந்துருந்துச்சுன்னா ஆசிரியர் அவனை என்ன செய்யணும், தீட்டிலவன் என்ன செய்யணுமா, தீர்க்கணுமா. அது வந்து குஷ்டரோகம். அடுத்தல படராது தோலில் பெருகாதபடிக்கு அதே இடத்துல அப்படியே நின்று அப்படியே அது வந்து சுருங்கி போயிட்டுன்னு வச்சுக்கிடும். அப்போ அது சூட்டானால் உண்டான தழும்பா. அதனால் ஆசிரியர் அவனை என்ன செய்யணும், சுத்தமுள்ளவன் சொல்லி என்ன செய்யணுமா, தீக்கணுமா. இது சூட்டினால் வந்த வேக்காடம். அடுத்தெல்லாம் சொறி குஷ்டம். சொறி குஷ்டம்னா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு புருஷனுக்காயிலும் ஸ்திரீக்காயிலும் தலையில் இல்லைன்னா தாடியில் ஏதாவது ஒரு சொறிஞ்சிக்கிட்டே இருக்குன்னு போல இருக்கும். அப்போ அப்படி இருந்தால் ஆசாரியன் என்ன செய்யணும், அதை பார்த்து அவரோட மற்ற தோலை பார்க்கலாம் பள்ளமும் அதில் மயிறு பொன்னிறமாக இருக்குதா அப்படின்னு சொல்லி ஆசாரியன் பார்க்கணும். பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆசாரியன் அவனை என்ன செய்யணும், தீட்டுள்ளவன் சொல்லி என்ன செய்யணும், தீர்க்கணுமா. அது தலையிலும் தாடியிலும் உண்டாகிற சொறி குஷ்டமா, தலையிலும் தாடியிலும் உண்டாகிற சொறி குஷ்டமா. அடுத்தபடியாக வந்து ஆசாரியன் பார்த்து சொறி குஷ்டம். அடுத்தல ஆசாரியன் அந்த சொறி குஷ்டத்தை பார்க்கும்போது அவ்விடத்துல மற்ற தோலெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் பள்ளமாயிராத படிக்கும் அது மயிர் வெளுத்து அது அந்த அந்த கருத்த மயிர் வந்து இல்லாதபடிக்கு இருக்க கண்டா ஆசிரியர் அவனை என்ன செய்யணுமா, 7 நாள் என்ன செய்யணுமா, அடைச்சி வைக்கணுமா. வச்சு 7 நாள் ஆசிரியர் இதை பார்க்கணுமா. அந்த சொறி இடம் கொள்ளாதபடிக்கு அதில் பொன்னிறமாக இல்லாதபடிக்கு அடுத்துல மற்ற தோலை பார்க்கல அது பள்ளமாயிலும் இருக்குன்னு வச்சுக்கிடும். அப்போ வந்து அந்த சொறியில இடத்துல தவிர மற்ற இடத்துல அவன் என்ன செய்யணும், சிரைக்கணுமா. அந்த முடி என்ன செஞ்சணுமா, சிரைச்சிடணுமா. பின்பு ஆசிரியர் அவனை 2ஆம் தடவை அவனை என்ன செய்யணுமா, 7 நாள் என்ன செய்யணுமா, அடைச்சி வைக்கணுமா. 7ஆம் நாள் அது என்ன செய்யணுமா, பார்க்கணுமா. பார்க்கும்போது அந்த சொறி தோலில் என்ன செய்யல இடம் கொள்ளாத பிடிக்கும் அவ்விடத்துல மற்ற தோலை பார்க்கலும் பள்ளம் இல்லாமலும் இருக்குன்னு வச்சுக்கிடும். அப்போ ஆசாரியன் அவனை என்ன செய்யணும், சுத்தம் உள்ளவன் சொல்லி என்ன செய்யணுமா, தீர்க்கணுமா. அவன் தன் வஸ்திரத்தை துவைத்த பின்பு அவன் என்ன செய்வான், சுத்தமாக இருக்கணும். இப்படி அவன் சுத்தமுள்ள என்று தீர்க்கப்பட்ட பின்பு அவன் சொறி என்ன செய்த திரும்ப தோலில் என்ன செய்த இடம் கொண்டதுன்னு வச்சுக்கிடும். அப்போ ஆசாரியன் அவனை என்ன செய்யணுமா, இது பார்க்கணுமா. பார்க்கும்போது சொறி தோலில் இடம் கொண்டு இருந்ததுனால அப்போ அந்த மயிர் பொன்னிறமாக இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். ஆனால் மயிர் பொன்னிறமாக இருக்குன்னு சொல்லி பார்க்கணும் தேவையில்லையா. ஏன் அப்படின்னா சொறி திரும்ப என்ன சரியாயிட்டுன்னு சொல்லி தான் நம்ம பார்க்குறோம். திரும்பவும் அந்த இடத்துல சொறி இருந்ததுனால அவன் நிச்சயமாக என்ன செய்வான், குஷ்டரோகி தான், சொறினால் உண்டான குஷ்டம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லி தீர்த்து இவன் தீட்டுள்ளவன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடலாம், ஒதுக்கிடலாம். அடுத்தபடியாக குஷ்டரோகி அந்த என்னது குஷ்டரோகம் வந்தால் பாளையத்துக்கு புறம்பே இருந்து வெளியில் போகணும். அதனால தான் வெளியில் அவங்க தனியாக என்ன செய்றாங்க, அடைச்சி வச்சு செக் பண்ணுறாங்க ஆசாரியன்னு பார்க்கணும். அது அடுத்தபடியாக என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு புருஷனுக்காவது ஒரு ஸ்திரீக்காவது அவர் சரீரத்தில் என்ன செய்யுது, வெள்ளை புள்ளிகள். இது வந்து வெள்ளை புள்ளினால் உண்டான குஷ்டம் எப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வெள்ளை புள்ளி உண்டாயிருக்குன்னு வச்சுக்கிடும் சரீரத்தில். அப்போ என்ன செய்யணும்னா ஆசாரியன் அதை பார்க்கணும். பார்க்கும்போது அந்த சரீரத்தில் மங்கின வெள்ளை புள்ளி இருக்குன்னு வச்சுக்கிடும். அது வந்து தோலில் எழும்புற வெள்ளை தேமலாம். அப்போ அவன் என்ன செய்கிறான், சுத்தம் உள்ளவனான். வந்து மஞ்சள் புள்ளி இருந்தால் தேமலினால் உண்டாயிருந்தது, அதனால் அவன் என்ன செய்தான், அவன் சுத்தமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
அடுத்தால ஒருவனுடைய தலைமயிர் என்ன செய்யுது, உதிர்ந்து போகுது. உதிர்ந்து போயுது அவன் என்ன செய்றான், மொட்டையாக இருக்கிறான்னு வச்சுக்கிட்டோம். உதிர்ந்து அவன் மொட்டையாக இருந்தாலும் அவன் என்ன செய்தான், சுத்தமாக இருக்கிறான். தலைமயிர் உதிர்ந்து ஆனால் மொட்டையாக இருக்கிறான் அப்படின்னாலும் அவன் என்ன செய்தான், அவன் சுத்தமாக இருக்கிறானாம். அதனால் மொட்டை தலையிலாது அல்லது அரை மொட்டை தலையிலாது சிவப்பு கலந்த வெண்மையான படர் உண்டாயிருந்துன்னு வச்சுக்கிட்டோம். அது வந்து எலும்புற குஷ்டமாக. தலைமயிரில் மொட்டை தலையில் அரை மொட்டை தலையில் சிவப்பு கலந்த வெண்மையான படர் உண்டாயிருந்தால் அது வந்து எலும்புகிற குஷ்டமாக. குஷ்டமே எவ்வளோ குஷ்டம் இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது, அவன் குஷ்டரோகி வந்து என்ன செய்கிறான், அவன் தீட்டில், அதனால் சரி தீட்டிலன்னு ஒதுக்கிறது தான். ஆனால் அந்த வியாதி உண்டாயிருக்கிற குஷ்டரோகி வஸ்திரம் கிழிந்தவனாயும் தன் தலையை மூடாதவனாயும் இருந்து அவன் தாடியை என்ன செய்து மூடிக்கொண்டு தீட்டு தீட்டுன்னு என்ன செய்யணுமா, சத்தம் விடணுமா. அப்படி குஷ்டரோகம் வந்துருந்துச்சுன்னா. அப்புறம் அவன் என்ன செய்யணும், அவன் அந்த வியாதி நீங்கி சுத்தமாகிற வரைக்கும் அவன் என்ன செய்யணும் அப்படின்னா, அவன் தீட்டுள்ளவன் அவன் தனியாக என்ன செய்யணும், குடியிருக்கணுமா. அவன் குடியிருப்பு எங்கே இருக்குது, பாளையத்துக்கு புறம்பே இருக்கணும். அதான் ஊருக்கு அவங்க வந்து பாளையம் இறங்கி சில ஜனங்கள் பாளையம் இறங்கி இருந்தால் அதுக்கு ஊருக்கு புறம்பே என்ன செய்யணுமா, அது வந்து இருக்கணுமா. அடுத்தல வஸ்திரத்தினால் உள்ள குஷ்டரோகம் அது எப்படின்னு பார்ப்போம். ஆட்டு மயிர் வஸ்திரம் இல்லைதான் பஞ்சு நூல் வஸ்திரம். வஸ்திரத்துலேயும் குஷ்டரோகம் வருதான்னு சொல்லி நம்ம நினச்சி பார்ப்போம். அதுலேயும் குஷ்டரோகம் உண்டான். சுவர்லலாம் குஷ்டரோகம் வரும், அதெல்லாம் இருக்குது. நல்லா நம்ம ஒன்றுன்னா பார்ப்போம். இப்போ வந்து இது ஃபுல்லாகவே இன்னைக்கு குஷ்டரோகத்தை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். எத்தனை வகையான குஷ்டரோகம் இருக்குது, எப்படிலாம் குஷ்டரோகம் வருதுன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலாக பார்க்கோம். நம்ம தெரிஞ்ச ஒரு குஷ்டரோகம் தான் நமக்கு தெரிஞ்சிருப்போம். பார்த்தா அந்த கையை சுருங்கியிருக்கும், புண்ணாக இருக்கும், சீல் வடிஞ்சிட்ருக்கு, அதனால இது குஷ்டரோகின்னு சொல்லி நம்ம நினச்சிடுவோம், பார்த்துட்டோம். ஆனால் அது எத்தனை வகையாக இருக்குது குஷ்டரோகங்கிறது நம்ம என்ன செய்யணும், இப்போ தான் டீட்டெயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்தல வஸ்திரம் வந்து ஆட்டு மயிர் வஸ்திரம் இல்லது பஞ்சு நூல் வஸ்திரம்னு வச்சுக்கிடுவோம். அது வந்து பஞ்சு அல்லது ஆட்டு மயிரில் அது பாவு, அந்த ஊடை, பாவு ஊடைன்னா அந்த நூல், அதில் என்னது, அதில் வந்து ஒரு தோலினால் செய்த எந்த வித வஸ்திரத்தினாலும் குஷ்டரோகம் தோன்றியிருக்குன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ வஸ்திரத்திலாவது அல்லது தோலினாவது பாலினாவது ஊடையிலாவது தோலினால் செய்த எந்த வித வஸ்துவில குஷ்டரோகம் வந்து பச்சையாவது இல்லை சிவப்பாவது காணப்பட்டார். அந்த தோல் இது வந்து எப்படின்னா பச்சை அல்லது சிவப்பாக இருக்கணுமா. மற்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் குஷ்டரோகம் வந்து வெள்ளை படர்ந்துருக்கணும், தடிப்பாக இருக்கணும். அடுத்தால என்ன செய்யணும், வெள்ளை தடிப்பு குழி விழுந்திருக்கணும். இப்படி இருந்தால் நம்ம குஷ்டரோகம் தீக்கிறோம். ஆனால் இங்கே என்னதான் வஸ்திரத்தில் என்னமா பச்சை அல்லது சிவப்பு காணப்பட்டுச்சு அப்படின்னா அது குஷ்டரோகமாக. அதனால் ஆசாரியனுக்கு என்ன செய்யணும், அதை காண்பிக்குமா. ஆசாரியனை பார்த்து என்ன செய்யுது, 7 நாள் என்ன செய்யணுமா, அதை அடைச்சி வைப்பான், அந்த வஸ்திரத்தை அடைச்சி வைப்பான். 7ஆம் நாளில் என்ன செய்யும், ஆசாரியன் இதை பார்க்கணுமா. அப்போ வஸ்திரத்தில் இல்லைன்னா அந்த பாவியில், உடையில், தோலில், தோலினால் செய்த எந்த வித வஸ்துனாலும் அது வந்து அதிகமாக படர்ந்துருக்கு அப்படின்னா அது வந்து அரிக்கிற குஷ்டமாக. அது அரிக்கிற குஷ்டம், அது வந்து என்ன செய்யுமா, தீட்டாக இருக்குமா. அந்த தோஷம் நீங்கி இருக்கிற ஆட்டு மயிரில், பஞ்சு நூலில் செய்த வஸ்திரத்தில் யாவையும் உடையில் அது தோலினால் செய்த எந்த வித வஸ்துவையும் கண்டு சுட்டெரிக்க கடணும். அது வந்து அரிக்கிற குஷ்டமாக. அதனால் அக்கினியில் என்ன செய்யணுமா, சுட்டெரிக்குமா. அடுத்துல வஸ்திரத்தின் பாலில் இல்லை உடையில் தோலில் எந்த வஸ்திரத்தில் தோசை அதிகமாக படர்ந்துருக்குன்னு ஆசாரியன் கண்டானோ அப்போ ஆசாரியன் என்ன செய்யணும், ரெண்டாம் தரமும் என்ன செய்யணும், 7 நாள் அடைச்சி வைக்கணுமா. அதுக்கப்புறம் அதை என்ன செய்யணும், அது கழுவப்பட்ட பின்பு அதை பார்க்கணுமா. அந்த தோசை அதிகமாக படர்ந்திருந்தால் அது நிறம் என்ன செய்யுது, மாறாது இருக்குமா. அப்போ தீட்டாயிருமா. அது தீட்டாயிட்டா அக்கினியில் என்ன செய்யணும், அந்த வஸ்திரத்தை சுட்டரிச்சு போட்டுருமா. அந்த வஸ்திரத்தின் உற்பத்தியிலும் வெளிப்புறத்திலும் அது என்ன செய்யுமா, உருவ அரிச்சிருமா. அதனால் அது என்ன செஞ்சிடணும், எரிச்சு போட்டுடணும். அடுத்தலாம் அந்த வஸ்திரத்தை வந்து கழுவி பார்க்குறோம். இதாவது ஏதாவது அசடு இருக்க மாதிரி இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா அது கழுவி பார்க்குறோம். கழுவி பார்க்கும்போது அதில் வந்து திரும்ப அதிகமாக படர்ந்துருந்துச்சு அப்படின்னா அது படர்கிற தோஷமாக. அதனால் அதை என்ன செய்யணும்னா அது அந்த வஸ்திரத்தை அப்படியே அக்கினியில் சுட்டரிச்சிடணும். அடுத்தல வஸ்திரத்தின் பாவு உடை அப்படின்னா இது நூல் நூக்குறது சொல்லலாம். அதுதான் பாவு உடையில் என்ன செய்யுது, ஒரு தோலில் செய்த எந்த வித வஸ்திராவது காணப்பட்டுச்சுன்னா அந்த தோஷம் விட்டு போயிட்டுதான்னு சொல்லி பார்க்கணும். ரெண்டாம் திரும்ப அதை கழுவணும். ரெண்டாம் திரும்ப கழுவி பார்க்கும்போது சரியாக இருந்தால் அவன் என்ன செய்கிறான், சுத்தமாக இருக்கிறான். அப்படி அவன் சுத்தமாக இல்லை அப்படின்னா ஆட்டு மயிறு இல்லை பஞ்சு நூல் நெய்த வஸ்திரத்தினால என்ன செய்யணும், பாவு உடை தோலினால் செய்த எந்த வித வஸ்திரனாவது அது சுத்தம் பண்ணாது இல்லை தீட்டண்டாது தீர்க்கிறதுக்கு அதனோட குஷ்டரோகத்துக்கு அடுத்த பிரமாணம் இதுவும். இது தோலில் இதிலெல்லாம் நம்ம பார்க்குறோம். தோலுனால் செய்தது, அதில் வஸ்திரத்தினால செய்தது தீட்டண்டு பார்க்கிறது வந்து குஷ்டரோகம். இது குஷ்டரோகத்துக்கு அடுத்த பிரமாணம். அதனால் நம்ம பிரமாணத்தை வச்சு பார்க்குறோம். இன்னும் மீண்டும் பிரமாணங்கள் இருக்குது, அதை நம்ம வரும் நாட்களை நம்ம பார்ப்போம். நாளை தினத்தில் அதை வந்து மீண்டும் அந்த குஷ்டத்தை பார்ப்போம். கர்த்தர் தாம் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.